அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த கொழுக்கட்டை விற்கிற விஷயம், அந்த பிள்ளையாருக்கு 11வது நாள் 11வது நாள் சொல்கிற விஷயத்தில் 3வது முறையாக அந்த வீடியோவை நான் போடுறேன். ஆனால் நான் முதல் முறை போட்ட வீடியோ வந்து 11வது நாள் 11வது நாள் 11 ரூபா நீங்கள் போட்டுட்டு டெய்லியே 11 முறை சுற்றணும். அதில் 11வது நாள் 11 ரூபா போட்டுடணும். நடுவுலையே நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறிச்சானா அப்போது நீங்கள் மோதகம் செஞ்சு எடுத்துன்னு போய் வைக்கணும். அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சொன்னது. ஆனால் உங்கள்கிட்ட சொன்னனோ தவிர அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன், 2-3 ஆப்ஷன் இருக்குது அதில். உங்களுக்கு சொன்னது அது. அதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, கொழுக்கட்டை செஞ்சு எடுத்து போய் விற்கிறது. அந்த 11வது நாள் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்து போய் விற்கிறது, அதுதான் நான் செஞ்சது. ஆனால் எனக்கு சொன்னவங்க வந்து கொழுக்கட்டை செஞ்சு தான் வைக்கணுன்றது மட்டும்தான் சொன்னாங்களோ தவிர, இவர் பிள்ளையாராகவே என்னை வந்து சில விஷயங்களை கரெக்ட் பண்ணார். அது எப்படின்னா, கொழுக்கட்டையே 11 கொழுக்கட்டையே உங்களுக்கு வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் நம்ம எடுத்துன்னு போய் அந்த கொழுக்கட்டையை அங்கே வச்சு கும்பிட்ற கொழுக்கட்டையை நம்ம வீட்டில் கொஞ்சம் எடுத்துன்னு வந்துடணும். அப்போ அங்கே பேர் 11 பேருக்கு தரணும். அது எல்லாமே பிள்ளையார் வந்து எனக்கு ஒவ்வொரு சூட்சுமமாக ஒருத்தர் வந்து எனக்கு சொல்கிறது, நீங்கள் வந்து எல்லாருக்கும் அப்படியே 11 கொடுத்துட்டு போயிடுறீங்க, அதில் நீங்கள் வந்து ஏன்னா டெய்லியே நான் சாப்பிடாம தான் போவேன். அது காலையில் தான் பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் காலையில் 6 மணி 7 மணி அந்த மாதிரி காலையில் நேரத்தில் தான் டெய்லி போய் விளக்கேற்றி டெய்லி 11 முறை சுற்றணும். அப்படி தான் அந்த குருஜி சொன்னது. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன், என்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகுதோ அன்றைக்கெல்லாம் மத்தியானம் 12க்குள்ளே போயிடுவேன். லாஸ்ட்டு நாள் மட்டும் நான் அன்றைக்கி பிரதம இருந்ததுன்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே போயிட்டு அதை முடித்தேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு நாள் வெளியூர் போகிறீங்க, அன்றைக்கி ஒரு நாள் வேணால் நீங்கள் அந்த ஈவினிங்காக பண்ணலாம். அதே மாதிரி நடுவில் ஏதாவது பீரியட்ஸோ இல்லை வேறு ஏதாவது வந்து ரொம்ப பங்காளிங்களோ இல்லை உறவினர்கள் யாருனா இருந்தாங்கன்னா அந்த இது ஸ்கிப் பண்ணிவிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். நான் அந்த கொழுக்கட்டை விற்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் ஒரு கொழுக்கட்டை மாடல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது மோதகம்ன்றதும் ஒரு டைப் ஆஃப் கொழுக்கட்டை தான், பிடி கொழுக்கட்டையும் ஒரு டைப் ஆஃப் கொழுக்கட்டை தான். நீங்கள் ஒன்ஸு 11வது நாள் ஒரு டைப் கொழுக்கட்டை வச்சிட்டிங்கன்னா, மோதகம் வச்சிங்கன்னா அதையே தான் ஒவ்வொரு 11வது நாளும் வைக்கணும். மொத்தம் 6 11வது நாட்கள் வைக்கணும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, ஒரு 11 நாள் ஃபஸ்ட்டு நாள் டெய்லி போய் 11 முறை சுற்றிட்டு டெய்லி விளக்கேற்றுறீங்களா, அது ஏதோ நெய் தீபமோ சாதாரண எண்ணெயில் ஏற்றலாம். அது ஏன்னா அது 73 74 நாளைக்கு போகும். அதனால் நீங்கள் ஆர்டினரி எண்ணெயிலே ஏற்றலாம், நல்ல எண்ணெயிலே ஏற்றலாம். டெய்லி விளக்கேற்றிட்டு காலையில் போய் விளக்கேற்றிட்டு 11 சுற்று சுற்றிட்டு வரணும். அந்த மாதிரி டெய்லி விளக்கேற்றி அந்த 11வது நாள் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். அந்த 11வது நாளுக்கு முன்னாடியே 10வது நாளே நீங்கள் அந்த கொழுக்கட்டைக்கு தேவையானதை ஞாபகமாக வாங்கி வச்சுக்கணும். மறந்து போயிடும். ஏன்னா அந்த 11வது நாள் வரும்போது மறந்து போயிடும். அப்புறம் போய் நீங்கள் சாயந்தரமாக செய்கிற மாதிரி ஆகிடும். ஞாபகமாக 10வது நாளே நீங்கள் கொழுக்கட்டைக்கு தேவையான கடையில் வாங்கி கடையில் விற்கிற இடியாப்ப மாவு கொழுக்கட்டை மாவுலேயே செஞ்சிடலாம் ஈஸியாக.
அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மிஷினில் போய் அரைச்சின்னு வந்து தான் பண்ணணுன்றது இல்லை. அந்த கொழுக்கட்டையை வந்து ஒன்று மோதகம் செஞ்சால் மோதகமே ஒவ்வொரு 11வது நாளும் வைக்கணும். இந்த பிடி கொழுக்கட்டை பண்ணால் அதையே வைக்கணும். இதெல்லாம் வந்து நான் செய்தப்போ சூட்சுமமாக கடவுளால் அவரே நேரடியாகவோ அல்லது வேறு மனிதர்கள் மூலமாகவோ சொன்ன விஷயம். அப்புறம் 11 கொழுக்கட்டையை நான் அங்கே போயிட்டு வச்சு கும்பிட்டதை மொத்தமே அப்படியே எல்லாத்தையும் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு, ஏழைங்களுக்கு, தெருப்பெருங்களுக்குன்னு கொடுத்துட்டு வந்துடுவேன் 11 பேருக்கு. அப்போது ஒருத்தர் வந்து சொல்ல வச்சார் கடவுள் எனக்கு, அந்த பிள்ளையாரே சொல்ல வச்சார். அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த முறையிலேருந்து ஒரு 2 பாக்ஸில் 2 11 கொழுக்கட்டைகள் போட்டுக்கிட்டேன். மொத்தம் 22 கொழுக்கட்டை. ஒரு பாக்ஸில் ஒரு 11, இன்னொரு பாக்ஸில் ஒரு 11. நான் என்ன பண்ணேன், அதை எடுத்துன்னு போயிட்டு அங்கே வச்சு கற்பூரம் ஏற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் அரச மரத்தடி பிள்ளையார் தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம வேறு வேறு டைமில் போவோம், ஏதோ ஒரு நாள் நம்ம 11 கூட போகிற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து அதை நட சாத்தி இல்லாமல் இருக்கும். நம்ம பாட்டுன்னு போயிட்டு அதை வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு வரலாம். கிரில்லு கேட் மாதிரி மூடி இருக்கிற பிள்ளையாராக இருந்தால் கூட, அரச மரத்தடி பிள்ளையாராக இருந்ததுன்னா கிரில்லு மூடி இருக்கிற மாதிரி குட்டியாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அந்த வெளியில் அதை வச்சு அப்படி காமிச்சிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு நம்ம விளக்கு ஏற்றிட்டு வந்துட போகிறோம். ஆனால் நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு போகிற கொழுக்கட்டையை நீங்கள் கோயிலுக்கு உள்ளே இருக்கிற பிள்ளையாரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்களான்னா அந்த கொழுக்கட்டையை வாங்கியே ஐயர் வந்து வைக்க மாட்டார், நிவேதனமாக வைக்க மாட்டார். அவங்களே செஞ்சது தான் நிவேதனமாக வைப்பார். நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துன்னு போகிறத அவங்க நிவேதனமாக வைக்க மாட்டாங்க. அது வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஒரு கிட்ட இருக்கிற கோயில் மண்டபத்துக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் செய்து எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் அந்த கோயிலை சுற்றிட்டு அந்த கொழுக்கட்டையை வச்சுக்கிட்டு தூரவே வெளியிலேயே வச்சுக்கிட்டு நான் சும்மா அப்படி அந்த மூடி திறந்துட்டு தூரந்தே நீங்கள் அப்படி பிள்ளையார் காமிச்சிட்டு கொடுத்துட்டு வந்துருங்க. ஆனால் 2 பாக்ஸில் எடுத்துகிட்டு போங்க. ஒரு 11 வச்சு கற்பூர ஆர்த்தி காமிச்சோ இல்லை அவருக்கு வந்து அப்படி காட்டுவோம்ல நம்ம உணவெல்லாம் அதெல்லாம் படைக்கும்போது அந்த மாதிரி செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. இன்னொரு 11 அங்கே இருக்கிற ஏழைங்களுக்கே கொடுத்துட்டு வந்துருங்க. ஏழைங்கள்ன்றது இல்லை, அந்த பூ விற்கிறவங்க யாரனா இருக்கலாம். ரொம்ப வந்து அதை கொடுக்குறத வந்து எப்பவுமே இந்த கொழுக்கட்டைன்றதே இல்லை, இந்த கோயிலில் தரதுன்றதே அந்த கோயிலுக்கே நல்ல வசதியானவங்க ரிச்சானவங்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து அதனால அவங்களுக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அவங்க நடுவில் நடுவில் தேடி தேடி ஏழைங்களுக்காக பார்த்து அப்படி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம போகும்போதே சூஸ் பண்ணுறதே அந்த வெளிப்பக்கம் வந்துட்டோமானாவே நம்மளுக்கு பூ விற்கிறவங்க, வெளியில் ஒரு கீழே உட்காந்துருக்கிற ஒரு பிச்சைக்காரு, ரோட்டில் போயிட்டு ஒரு இது ஹவுஸ் கீப்பிங்கு யாருன்னா அப்படி ரோட்டில் அப்படி போயிட்டு இருக்கிறவங்க, ரோடு பெருக்கிறவங்க அப்படியே தட்டுப்படுவாங்க நம்மளுக்கு. அந்த மாதிரி பார்த்து கொடுத்துடணும். ஆனால் இந்த 11 கவுண்டிங் வரணுன்றதுக்காக அந்த சில சமயம் வந்து அவங்க நம்மளுக்கு கிடைக்காது. அப்போது ஒரு சாதாரணமாக அந்த கோயில்லையே ஒருத்தர் நம்மளுக்கு எப்போவுமே வந்து போகிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கவுண்டிங்காக வேண்டி அப்போ கொடுத்துடலாம். அது அவங்க வசதியாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு அந்த கவுண்டிங்க்கு தேவைன்னு கொடுத்துடலாம். ஏன்னா அதை அந்த பிள்ளையாரே முடிவு பண்ணுறார். எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அமானுஷ்ய விஷயங்கள், போன ஜென்ம விஷயங்கள், அந்த என்னுடைய ஆத்மா போயிடுச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு.
ஒரு அதாவது என்ன நான் போக வேண்டி இருந்தது, அதுக்கு பதில் அவங்க போகல, அவங்க அன்றைக்கி தான் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் என் பேரை கொண்டவங்க அவங்க. அதுக்கு கடவுள் வந்து ஒரு பரிகாரம் மாதிரி பண்ணுறாரு. அதை எனக்கு இந்த ஜென்மத்தில் இப்போ வந்து கண்டம் இருக்குது. அப்போ நான் வந்து அந்த என்னுடைய பெயரை கொண்டவங்களுக்கு அன்றைக்கி தான் ஆயுள் முடியுது. அப்போ என்ன பண்ணுறாரு, அவங்க கூட என்னை கனெக்ட் பண்ணுறாரு. அந்த கனெக்ட் பண்ணாருன்ற விஷயத்தை எனக்கு அவங்க மாமியார் மூலமாக எனக்கு தெரிவிக்கிறார். அப்போ நான் என்ன பண்ணுவேன், முக்கியமான விஷயமா நான் அதை நான் புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சுக்கிறதுக்கு ஆமாம் நான் அப்படி தான் சொல்ல வந்தேன்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி முக்கியமான பூஜைகளோ இல்லை ஏதோ செய்து முடிக்கும்போது அந்த பெண்ணுடைய மாமியாரை நான் பார்க்குற மாதிரி வரும். அதே மாதிரி அந்த ஒரு கதைக்கு இல்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் எனக்கு. இதுக்கு பதில் இது நடந்தது, அது நமக்காக தான் நடந்தது அப்படின்ற மாதிரி நிறைய வச்சுட்டுருப்பேன். இல்லைன்னா இவங்களை பார்த்தாலே, இந்த பெயர் இருக்கிற வண்டியை பார்த்தாலே நமக்கு ஏதோ பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது, ஒரு பயங்கரமான நல்லதோ ஒரு பயங்கரமான கெட்டதோ அல்லது வாழ்க்கையில் திருப்புமுனையோ நடக்கும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் வண்டி அந்த பெயர் சேம் வண்டியை நான் பார்ப்பேன். அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டுருப்பேன். அது என்ன ஆச்சுன்னா, அந்த 11வது நாள் நான் அந்த கொழுக்கட்டையை வந்து அந்த கடைசி 11வது நாள் விற்கும்போது நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு பெண் பாரதி, அந்த பெண்ணுடைய மாமியாரை மீட் பண்ணி அந்த மாமியார் மூலமாக எனக்கு சொல்ல வச்சுது, என் பேர் என்னுடைய மருமக பேர் இதுதான் சொல்ல வச்சு. நான் கவுண்ட் பண்ணி வச்சுருந்தேன் அதுக்கு முன்னாடியே. அந்த பெண்ணு வந்து கடவுளாக வந்து எனக்கு சொன்னது, அந்த பெண்ணு வந்து போனது வந்து உன் கூட கனெக்ட் பண்ணி உன்னுடைய ஆயுள் உனக்கு ஒரு பயங்கரமான ஒரு கர்சிங் இருக்குது, ஆனால் அந்த பொண்ணுடைய ஆயுள் அன்றைக்கி தான் முடியறதா இருக்குது, அந்த பொண்ணுனுடைய பேர் பாரதி அன்றதெல்லாம் எனக்கு ஆமான்ற மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருந்தார். அதனுடைய விஷயத்தை அந்த லிங்க்குக்கு நான் ஆமான்றதுக்கு சாட்சியான்றதுக்காக தான் அவங்க மாமியாரை எனக்கு இது பண்ணி அவங்க சம்மந்தம் இல்லாத என்கிட்ட அந்த ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு என்கிட்ட இன்னொரு இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வருது. நான் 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 பண்ண கால்குலேஷன் கரெக்டு தான்ன்ற மாதிரி பண்ணுற மாதிரி வருது. இது எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது இந்த மாதிரி உயிர் போகிற விஷயம் இல்லை, இன்னும் நிறைய இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நிறைய என்னை சுற்றி இருக்கிறவங்க, அது சாதாரணமான பீப்புளாக இருப்பாங்க, இல்லை ஹவுஸ் கீப்பிங் மாதிரி ஆளாக இருப்பாங்க, இல்லை எப்படியானா இருக்கும். ஆனால் இந்த என்னை சுற்றி இருக்கிற இந்த கர்ம தொடர்பு இருக்கிறவங்களெல்லாம் நான் கால்குலேட் பண்ணி வச்சுக்குவேன் மைண்ட்லேயே. அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன் அதெல்லாம். அவங்கள எல்லாரையுமே கனெக்ட் பண்ணிட்டார். நான் வந்து ஏழைங்களுக்கு தான் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்தேன்னா கடைசி நாள் வீட்டில் 369ன்ற சாவி என்கிட்டயே வருஷக்கணக்காக இருக்குதுன்ற சாவி காமிச்சு கொடுத்து, அதுக்கப்புறம் 911ன்ற கூட்டுத்தொகை இருக்கிற சாவி பீரோ சாவியாக இருந்தது. மூணாவதாக போய் தெருக்கதவை பூட்டி இருக்கிற கதவு திறக்கிற மாதிரி ஆச்சு. அந்த 6வது 11வது நாள் வீட்டில் இந்த 3 இருக்குதுன்னு காட்டுது. அன்றைக்கி நான் அந்த கோயிலாண்ட போகும்போது சாவித்ரின்னு சொல்லிட்டுன்றவங்களுக்கு சாவி 3, அந்த சாவித்ரின்றவங்கள சாவித்ரிக்கு அந்த கொழுக்கட்டையை கொடுங்கன்னு ஒருத்தர் சொல்ல வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த நிறைய பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்கிற ஆட்கள் எல்லாம் எனக்கு இருப்பாங்கல்ல, அவங்கள எடுத்துன்னு வந்து கனெக்ட் பண்ணி வச்சுட்டாரு அந்த 11வது நாள். அந்த 11 கொழுக்கட்டையை 2-3 ஏழைங்களுக்கு தரேன். 4வது 5வது நான் சொன்னேன் பாருங்கள், பாரதின்னு ஒருத்தர் அவங்களுடைய மாமியார்னு சொன்னேன் பாருங்க, அவங்க அன்றைக்கி கரெக்டாக அந்த அந்த பிள்ளையாராண்ட கிராஸ் ஆகுறாங்க. அவங்க கையிலையும் நான் ஒன்று கொடுக்கணும். அதே மாதிரி பர்டிகுலராக நான் யாரெல்லாம் வந்து பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்கிறவங்கன்னு நான் கால்குலேட் பண்ணி வச்சுருக்கணும், அவங்க எல்லாமே அந்த இடத்துல அசம்பிள் அன்றைக்கி என் கண் எதிர்க்கப்பட்டாங்க. அது அன்றைக்கி ஒன்றும் ஸ்பெஷல் டே கூட கிடையாது. நான் அந்த 11 6வது 11வது நாள் கொடுக்கும்போது ஏன் நான் இது இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி இந்த பூஜையை வந்து 3வது முறையாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா, நான் முதல் முறை சொன்னதே வேறு, அது காயின் 11 ரூபா போட சொன்னது. இந்த கொழுக்கட்டை சொல்கிற விஷயத்தையே 2வது முறை வீடியோ போட்டுட்டேன். ஆனாலும் அதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதில் குருஜி சொன்னது தாண்டி பிள்ளையாராகவே எனக்கு உணர்த்தின விஷயங்கள் நிறைய இருக்குது அதில். அதே மாதிரி அந்த ரெசிபி வந்து ஒரு ஒரு இதுவும் 11வது நாளும் ஒன்று ஒன்றா அவராகவே என்னை தடை பண்ணி இப்படி தான் செய்யணுன்ற மாதிரி செய்ய வச்சு பர்ஃபெக்டாக 5வது 11வது நாள் நல்லா வருது அந்த கொழுக்கட்டை சூப்பராக. அந்த அன்றைக்கி தான் அந்த கேட்டு வந்து கிரில் கேட் மூடியே இருக்கும். அரச மரம் வண்டி மரத்துக்கு கீழே தான் இருக்க பிள்ளையார், ஆனால் கிரில் கேட் மூடி இருக்கும். அந்த 5வது 11வது நாள் ரொம்ப அற்புதமாக அந்த கொழுக்கட்டை வந்தது. அன்றைக்கி அந்த கேட்டு வந்து அந்த அந்த கோயிலுடைய இவரே திறக்கிறார், அந்த சொந்தக்காரர் அவரே தான் வந்து பூஜைகள்லாம் பண்ணுவார். சில சமயத்தில் ஐயர் வந்து பண்ணுவாங்க. அவர் வந்து கரெக்டாக திறந்து இந்த கொழுக்கட்டையை வாங்கி வச்சு அவங்க நிவேதனம் இது வச்சு என்னை விளக்கேற்ற சொல்லி, நான் இன்றைக்கி நீ கரெக்டாக இன்றைக்கி தான் கரெக்டாக பண்ணியிருக்க, இன்றைக்கி நான் கதவு திறந்து உன்னுடைய இது உள்ள வரைக்கும் உள்ளே வச்சு ஏற்றுக்கிறேன்ப்பான்ற மாதிரி பண்ணார். அது மட்டும் இல்லை, இந்த 11 2 11 கொழுக்கட்டையை வச்சு எடுத்துன்னு போகணுன்ற விஷயம் இன்னும் நிறைய புரிதல்களை அதில் கொடுத்தார். இன்னும் அற்புதமான விஷயங்கள்லாம் என்ன ஆச்சுன்னா, 12வது நாள் 12வது நாள் ஒருத்தர் போயிடுற மாதிரி வருது. அதில் ஒரு 12வது நாள் தான் வந்து ராஜேஷ் சார், அந்த ஓம் சரவண பவனில் இருப்பார் ராஜேஷ் சார் போனது. அந்த மாதிரி அந்த 12வது நாள் அவங்க போகிறதுக்கும் ஏதோ ஒரு பிரபஞ்ச இந்த நான் சொன்னேன் பாருங்கள், பாரதின்றவங்க ஒருத்தர் போயிட்டாங்க, அவங்களுடைய மாமியாருன்னெலாம் சொன்ன பாருங்க இப்போங்க. அந்த மாதிரியே அந்த 12வது நாளில் அந்த போனவங்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருந்தது. அது ஃபஸ்ட்டு அப்படியே ஆச்சு அது. அதனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அந்த இதில் அந்த சாவித்திரின்ற எடுத்துன்னு அந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணது, அந்த வீட்லேயே இந்த 360 69ன்னு போட்ட சாவிகள் இருந்த விஷயம், 3 சாவிகள் அப்படியே தமிழில் போட ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். தொடர்ந்து சாவி 3 சாவித்ரி விசாவித்திரி போட்டால் சாவி, அந்த விசாக நட்சத்திரன்றதே பார்க்கறதுக்கு ஆர்ச் மாதிரி இருக்கும், நுழைவாயில் மாதிரி இருக்கும். அதனால தான் விசா வந்து ஃபாரின் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் விசான்றது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான நுழைவாயிலாக விசான் இருக்குது. விசாக நட்சத்திரமே அப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்குன்னு என்னுடைய தமிழில் போட்டிருக்கேன் பாருங்கள். விசாக நட்சத்திரம் இப்போ அது நுழைவாயில் மாதிரி தான் அது இருக்குமே, அதனால தான் விசான்னு அதுக்கு வச்சுக்கிறாங்க. நிறைய நம்ம ஸ்டார் பற்றி இதெல்லாம் நம்ம ஒரு ஃப்ளைட்டுக்கு சம்மந்தப்பட்டதான ஒரு ஃபாரின் சம்மந்தப்பட்டதான ஒரு விஷயமா கூட இருக்கும் அது. ஆனால் நோண்டி பார்த்தா உள்ளே போய் பார்த்தா விசாக நட்சத்திரம் ஒரு நுழைவாயில் மாதிரி இருக்குது, ஒரு நுழைவாயில் சீட்டு மாதிரி இருக்கிற விஷயத்த விசான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் சாவி 3 3 சாவித்ரி சாவித்ரின்றவங்களாம் அன்றைக்கி நான் அந்த 11 கொழுக்கட்டைன்ற அன்றைக்கி 6வது கொழுக்கட்டை பண்ணும்போது அந்த சாவித்திரி தேவியை கும்பிட்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. அவ்வளவு பிரபஞ்ச கனெக்ஷன் இருந்தது இந்த 11வது நாள் 11வது நாள் கொழுக்கட்டை வைக்கிற விஷயத்தில். இது மட்டும் இல்லை, அந்த வெறும் இந்த மாதிரி சாமி இதுங்கன்னு காட்டுற மட்டும் விஷயம் மட்டும் இல்லை, என்னுடைய சொந்த வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமான சில மாறுதல்கள் நடந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் வந்து நடந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அந்த 11வது நாள் 11வது நாள் கொழுக்கட்டை விஷயங்கள், அதை வைக்கிற விஷயங்கள் வந்து ஒரு அதை நான் எப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரில. அதாவது நிறைய பூஜைகள் நான் அதெல்லாம் சிலதெல்லாம் பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தி சொல்கிற பூஜைகள் எத்தனையோ இந்த 6 வருஷத்தில் சொல்லியிருப்பேன். அதில் சிலதெல்லாம் ரொம்ப அற்புதமானதாக பிரபஞ்சமாக நேரில் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் மாதிரி இருக்கும் நிறைய. அதனால தான் இதை நான் திரும்ப போகிறது. இதுலேயே நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஸ் இருக்குது. அதனால தான் அதுலேயும் ஒரு சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி இதை தொடங்குறது பெஸ்ட்டு. வர சங்கடஹர சதுர்த்தி வந்து உங்களுக்கு 10ஆம் தேதி வருது, அப்படி தான் கேலண்டரில் போட்டிருக்கோம். எப்பவுமே சாயந்தரத்து நேரத்தில் தான் சங்கடஹர சதுர்த்தியை கொண்டாடுவாங்க கோயிலுங்களில். ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கிறது இதில் வந்து 11ஆம் தேதியே வருது இல்லைங்களே, அது 11 நாள் 11 நாள் தான் பண்ண போகிறோம் நம்ம. அந்த தேதியே 11ஆம் தேதி. ஏன்னா காலையில் தான் இது பண்ணுறது பெஸ்ட்டு. ஆனால் உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி 10ஆம் தேதிக்கு காலையில் சதுர்த்தி இல்லை, சாயந்தரம் தான் தொடங்குது. 11ஆம் தேதி காலையில் இருக்குது உங்களுக்கு சதுர்த்தி. காலையில் தான் இந்த பூஜையை பண்ணணும், அன்றைக்கி தொடங்குங்க. 11ஆம் தேதி சதுர்த்தி சாயந்தரம் மத்தியானம் 3 மணி வரைக்குமோ 2 மணி வரைக்கும் இருக்குது, அன்றைக்கி தொடங்குங்க. தன்ற நான் 11ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தின்னு கேலண்டரில் இருக்காது. ஆனால் சதுர்த்தி வந்து காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் இருக்குது. 11 தேதி வேறு, 11ஆம் தேதி. அந்த 11ன்ற நம்பரை நம்ம அதில் கனெக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அந்த குருஜி 11 கொழுக்கட்டைன்ற விஷயத்த சொல்லலை. இந்த இப்போ ஒவ்வொரு முறையும் நான் அவர் செஞ்சுட்டு வரும்போது அந்த பிள்ளையாராக எனக்கு உணர்த்தின விஷயங்கள், சாவித்திரின்றது, வீட்டில் 3 சாவிகள் காட்டினது எல்லாமே ஒன்று ஒன்றும் பிள்ளையாராக உணர்த்துனது. அதில் தான் அவங்க வந்து அந்த காலையில் போயிட்டு நான் செஞ்சுற விஷயத்தில் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த முறை அந்த நீங்கள் 11ஆம் தேதி போய் ஆரம்பிங்க. அன்றைக்கி காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் சதுர்த்தி இருக்குது. ஆனால் கேலண்டரில் இருக்கிறது நம்ம சாயந்தரத்தில் சதுர்த்தி கொண்டாடுறது உங்களுக்கு 10ஆம் தேதி சாயந்தரம் தான் இருக்கும். நீங்கள் தொடங்குறத 11ஆம் தேதி காலையில் தொடங்குங்க. அது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 11ஆம் தேதி நீங்கள் கொழுக்கட்டை வச்சிடுறீங்க ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது 1 2ன்னு தொடங்கணும், 12 13ன்னு போகக்கூடாது. அதனால தான் அது 66 நாள் வராத 73 74 வரத்துக்கு காரணம். உங்களுக்கு அத்தனை நாள் வரத்துக்கு காரணம். ஒரு 11வது நாள் முடிச்சுட்டு கொழுக்கட்டையை வச்சுட்டு 11வது நாளுக்கு அடுத்தது 1 2 3ன்னு ஆரம்பிக்கணும்.
அது இடையில எந்த கேப் வந்தாலும் அதே மாதிரி இதில் இது பண்ணணும். 11ஆம் நாள் முடிஞ்ச உடனே 12ஆம் நாளுன்னு கணக்கு பண்ணக்கூடாது. அப்படியே கணக்கு பண்ணின்னு போகக்கூடாது. மறுபடியும் அந்த 11ஆவது நாள் முடிஞ்ச உடனே 1 2 3ன்னு ஆரம்பித்து 11வது, அப்படி 6 11 நாட்கள் முடிக்கணும் அதை. இது ஒரு ஒரு 11வது நாள் முடியும் போதும் உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இன்னும் கூட இவ்வளோ தூரம் நான் சொல்லி கூட உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட கமெண்ட் செக்ஷனில் மறுபடியும் வந்து கேளுங்க. இந்த வர 11ஆம் தேதி காலையில் ஆரம்பிக்கிறதுக்கு சதுர்த்தி இருக்கிற சமயத்தில் 11ன்ற தேதி இருக்கிற சமயத்தில் ஆரம்பிக்கிறது இது ரொம்ப அற்புதமாக இருக்குன்றதுக்கு தான் நான் இது சொல்கிறேன். இப்போ ஆரம்பிங்க. இதை மறுபடியும் யாருன்னா இப்போ இது பண்ணாமல் இருந்தால் அப்போது இது என்ன பெருசாக இருக்கும்னு நினச்சிருக்கோம் இருப்பீங்க. எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி அதில் ரொம்ப அற்புதமாக வந்த விஷயமா இருந்ததுன்னா அந்த மாதிரி பூஜையை மட்டும் நான் திரும்ப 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 சொல்லுவேன் எப்போவுமே. இன்னும் அதில் ப்ரெசைசிங்காக ரொம்ப வந்து கடவுளாக எனக்கு அதை உணர்த்தி அது இன்னும் நான் எப்படியெல்லாம் அது பண்ணேன், என்னெல்லாம் பிரபஞ்சம் சொல்ல வந்தது அப்படின்றதுனால ஏற்கனவே சொன்னது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. அது இன்னும் வேறு மாதிரி அதை நான் நிறைய சொல்வேன். ஏற்கனவே சொல்லும்போது இந்த விஷயத்தை நிறைய சொல்லவே இல்லை. 2 முறை வீடியோ போட்டமும் 11வது நாள் முடிஞ்ச உடனே மறுபடியும் 1 2 3 ஆரம்பிக்கணுன்ற விஷயத்தெல்லாம் அதில் சொல்லியிருக்க மாட்டேன். அதை நீங்கள் தயவு செஞ்சு பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான விஷயம் அது. அது அது ரொம்ப எப்படி எப்படியோ நீங்கள் எதையோ நினச்சிருப்பீங்க லைஃப்பில், ஆனால் அது வேறு என்னென்ன விஷயத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போகும். அதனால் சொல்கிறேன், தயவு செஞ்சு என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள்லாம் ஏதாவது ஒன்று எனக்காக ஹெல்ப் பண்ணணுன்னு ஒரு 150 சப்ஸ்கிரைபரை எனக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ணுறீங்க எல்லாம். இப்போதைக்கு ஒரு அவசரமாக ஒரு 150 சப்ஸ்கிரைபர் தேவையாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறேன். ஆனால் ஒரு சும்மா ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி வேணாம். இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் விரும்பி உங்களுடைய யாருக்கானா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த இதுவை அனுப்பி இந்த வீடியோ பாருங்கள், இவங்க தொடர்ந்து போகிற இந்த பூஜைகளை பாருங்கன்னு அப்படி விரும்புகிறவங்களா இருக்கணும். சும்மா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது அதனால் எனக்கு அப்படி வேணாம். அந்த மாதிரி சொல்லி கொஞ்சம் ஷேர் பண்ணி அந்த லைக் ஆல் என்ற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பண்ணிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். Thank you all.